Welcome to M K M home channel. இன்றைக்கி சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து கருணக்கிழங்கு போலவே இருக்கும், சின்ன சின்னதாக, இது கொஞ்சம் வளவளப்பு தன்மையாக இருக்கும். பெரும்பாலும் இதை வறுக்க தான் செய்வாங்க. இந்த காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம நல்லா நல்லாயிருக்கும். இந்த சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ சேப்பங்கிழங்கு நல்லா கழுவிட்டு குக்கரில் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி வச்சு மூடி போட்டு வேக விட்டுடலாம். ரெண்டு விசில் வர வேக விட்டுடலாங்க. அதிகமாக விசில் விட்டால் குழைவாயிடும். ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும். ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. இப்போ குக்கரை இறக்கி இறக்கி கீழே வச்சிடலாம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெந்தயம் சோம்பு ரெண்டும் போட்டுக்கலாம். வெந்தயம் சோம்பு ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் நிறைய போட்டாலும் குழம்பு நல்லா தான் இருக்கும். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். முதல்ல வந்து பூண்டு போடக்கூடாது. இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டுட்டு அது மேலே பூண்டு போட்டு தாளித்து குழம்பு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எண்ணெயில் வந்து எண்ணெய் காஞ்சதும் பூண்டு போட்டோம்னா அது நல்லா வெந்து போயிட்டு சாப்பிட ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு தக்காளியை வதக்கிக்கலாம். இந்த அளவு தக்காளி குழைவாக வதங்கினதும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கிழங்க தோல் உரிச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்படி தாங்க இருக்கும் சேப்பங்கிழங்கு. அதையும் போட்டு அப்படி அந்த எண்ணெயிலே வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் எல்லாம் சாறு அப்படியே நல்லா சாந்து நல்லாயிருக்கும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ தேவையான தண்ணி. குழம்பு வந்து வந்து திக்காக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்புறமாட்டி புளியும் ஊற்றிக்கலாம். புளி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோங்க. ஒரு ஒரு புளி ஒரு ஒரு விதமாக வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. நல்லா புளிப்பு டேஸ்ட்டாக இருந்தால் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம் பொரிச்சுக்கலாம், ஏதாவது வந்து பொரியல் பண்ணிக்கலாங்க, நல்லாயிருக்கும். பாய்.